அனைவருக்கும் தமிழ் வணக்கம் நான் உங்கள் ராஜ்மோகன் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களை அவர் பேசுவதை கேட்டு அவரை கூத்தாடி என்று ஒரு எம்எல்ஏ அவர்கள் வந்து விமர்சனம் செய்திருக்கிறார் உண்மையில் கூத்தாடுவது என்பது என்ன இடிவான தொழிலா அதுல டிக்னிட்டி ஆஃப் லேபர் இல்லையா கூத்தாடுறதுனா ரொம்ப சிறுமை செய்வதா இப்போ விஜய் அவர்கள் கூத்தாடினா இந்த பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூத்தாடி இல்லையா மதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் பல படங்கள் நடித்திருக்கிறார் அவரை அந்த நிகழ்ச்சியில் பேசும் போதே ஜெயலலிதா கூட்டணியில் இருந்த போது மரியாதையாக கலைஞர் அவர்கள் பராசக்தியில் வசனம் எடுத்தினாரே அம்பாள் என்றைக்கடா பேசியிருக்கிறாள் அப்படிப்பட்ட அவரினுடைய குடும்பத்தில் பலரும் இன்னைக்கு வந்து சினிமா துறையில் நடிச்சிட்டு இருக்கிறாங்க அவர்களெல்லாம் இவர் கூத்தாடின்னு சொல்றாரா இவர் தான் விமர்சனம் செய்ய வேண்டும் அவர் செய்யக்கூடாது என்ற ஒரு பண்ணையார்த்தனத்தை மக்களினுடைய அடிப்படை உரிமைகளுக்காக போராடக்கூடிய குரல் கொடுக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்து கொண்டு மதிப்பிற்குரிய தன்னுடைய சமநிலை மறந்து அமைதி குலைந்து அப்படி ஆக்கிரோஷப்பட்டு அவர் அப்படி பேசியது வந்து உண்மையில் கண்டிக்கத்தக்கது அப்புறம் நிறைய பேர் அது வந்து ஒரு அரசியல் மேடை ஆதவ் பேசினது தப்பு விஜய் அவர்கள் இப்படி சொல்லிருக்கூடாது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியதில் என்ன தவறு அவர் தன்னை அறிமுகப்படுத்துகிற பொழுதே அவர் எங்கெல்லாம் வேலை செஞ்சிருக்கிறார் கடந்த தேர்தலில் சொல்லப்போன திமுகவினுடைய வெற்றியில எப்படி ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்கார் என்பது வரைக்கும் மிக அவரே சுட்டி காமிச்சிருக்கிறார் தன்னுடைய வாழ்நாள்ல தன்னுடைய தாயினுடைய தற்கொலைக்கு காரணமாக எப்படி இந்த அரசியல் சூழ்நிலை இருந்ததுங்கிறத சுட்டி காட்டுறாரு பின்பு எப்படி அம்பேத்கர் பாதையில் அவர் ஈர்க்கப்பட்டார்னு சொல்லி இன்று அவர் மிக முக்கியமாக பேசுபொருளாக மாறி மாறியிருப்பது இனி வரும் காலங்களில் தமிழ்நாட்டில் மன்னராட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார் உண்மையில் இதற்கு பதில் சொல்லுகிற பொழுது மதிப்பிற்குரிய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கூட உடலில் சொல்லியிருக்கிறாங்க நம்ம அந்த பார்த்தேன் நடந்து கொண்டிருப்பது மக்களாட்சி தான் முதல்வரை மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க மக்களாட்சிக்கும் மன்னராட்சிக்கும் வித்தியாசம் தெரியலையா என்று ஒரு பதில் கூட சொல்லியிருக்கிறாரு ஆனால் ஏன் இது மன்னராட்சின்ற விமர்சனம் வருதுங்கிற சுய பரிசோதனையை தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு பிரதான கட்சிகளும் புரிஞ்சுக்கணும் அப்புறம் ஆகவர்ஜுன் அவர்கள் சொன்னதுடைய மிக முக்கியமான இன்னொரு வரி பிறப்பால் ஒருத்தர் உயர்ந்தவர் பிறப்பால் ஒருத்தர் தாழ்ந்தவர்னு கிடையாது என்பதை அண்ணல் சொன்னார் பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்னதை சுட்டி காமிச்சு அப்ப பிறப்பால் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் உருவாகுவதை எதிர்க்க வேண்டும் என்பதை அவர் சுட்டிக்காமிச்சிருக்கிறார் நேத்து நடந்தது அரசியல் மேடை என்பதை விட அம்பேத்கர் மேடை என்பது மிக மிக முக்கியமான ஒண்ணு நீதிநாயகம் சந்துரு அவர்கள் மேடையில் இருக்கிறார் அம்பேத்கர் அவர்களினுடைய பேர நானஞ்சி அவர்கள் மேடையில் இருக்கிறார் நீதிநாயகம் சந்திர ஓய்வு பெற்ற நீதிநாயகம் சந்திர அவர்கள் சொல்கிற போது சொல்றாரு கடந்த ரெண்டு வருஷமா ரத்த பரிசோதனை செஞ்சு வேங்கை வயல்ல யாருக்கு மக்கள் குடிக்கக்கூடிய குடிநீர்ல மலத்தை கலந்தாங்க என்பதை இன்னொரு ரத்த பரிசோதனை செஞ்சு இருக்கிறாங்க எப்ப கண்டுபிடிப்பாங்க ஒரு கான்ஸ்டபிள் நினைச்சிருந்தா கூட அந்த முடிக்க முடியும் அதை முடிக்க விடாம இந்த தலைவர்கள் தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க இது அம்பேத்கரிய மேடை இல்லையா பிணையில் வெளியில் வந்து இந்த மேடையில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்பதை முன்னிறுத்தக்கூடிய பேசியிருக்கிறார் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீர் உரிமை அவர்களுக்கான வாழ்வுரிமை அரசியலில் இருக்கக்கூடிய அந்த பவர் ஷேரிங் என்று சொல்லப்படுகிற அதிகார உரிமை அது மறுக்கப்படுவதை தாவேக்காவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சுட்டிக்காமிச்சிட்டார் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீர் உரிமை எப்படி மறுக்கப்படுகிறது வேங்கை வயல் என்ற பகுதியில் லத்தா ராஜரத்னம் தெரியுமா உங்களுக்கு அவர்களினுடைய குட்டி குழந்தைகள் குடித்த தண்ணீரில் மலம் இருந்ததால் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு ஆகி போராடினாங்க அவர்களுக்கான நீர் உரிமை மறுக்கப்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு இன்னும் ஆகல இவங்க தான் குற்றவாளின்னு யாருமே காட்ட முடியும் இருபத்தி ரெண்டு இடங்கள்ல வெட்டி சாய்ச்சாங்க நாங்குநேரியில் ஒரு மாணவ நம்ம என்ன தப்பு பண்ணா ஒடுக்கப்பட்ட சமூகத்துல பிறந்தாலும் படிக்கலாம்னு படிச்சான் நீ எப்படி படிச்சு நிறைய மார்க் வாங்க உன்னால எங்களுக்கு திட்டு வருது இவனை அவனே சொல்லி போட்டு இருபத்தி ரெண்டு இடங்களில் வெட்டினாங்க வெட்டுப்பட்ட கையோடு அதில் கட்டு கட்டி தேர்வு எழுதி பாஸ் ஆனா அந்த பையனை மேலே ஏத்தினதால நேற்றைய மேடை எல்லோரும் திரும்பி பார்க்க மேடையா மாறிச்சு வேங்க பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு அவர்கள் கையில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை கொடுத்ததால நேற்றைய மேடை திரும்பி பார்க்கும் மேடையாக மாறிச்சு திருக்கோவிலூர் ஒன்றியத்துள்ளார ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வித்யா அந்த அம்மா பேரு அந்த அம்மா பிஎட் எல்லாம் படிச்சிருக்கிறாங்க ஒரு டீச்சர் ஆனா ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த பெண் என்பதால கடந்த மூணு வருஷமா அவங்க உட்காருவதற்கான ஒரு சேரோ கட்டடமோ ஒதுக்கப்படாமல் இருக்கு அவங்கள மேலே ஏத்தி விஜய் அவர்களின் கைகளால எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை கொடுப்பதால நேற்றைய சம்பவத்தை பத்தி நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க அங்கிருந்து தொட்டு விடும் தூரத்துல இன்னொரு ஒன்றியத்துல இதே மாதிரி ஒரு பஞ்சாயத்து தலைவர் சாந்தின்னு ஒரு அம்மா அவங்களை இன்னும் மூணு வருஷமா அவங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அவர்களுக்கான மரியாதையே கிடைக்கல அவங்கள மேலேயே எல்லோருக்குமான தலைவர் என்ற புத்தகத்தை விஜய் அவர்கள் கேட்கால் கொடுத்ததால இவரை திட்டமிட்டு இவர் செய்கிற எல்லா நத்தைகள் கட்சியில் இருந்து கொண்டு மதிப்பிற்குரிய எம்எல்ஏ மிஸ்டர் ஆலூர் ஷா நவாஸ் அவர்கள் கூறியிருக்கிறார் தன்னுடைய சமநிலை மறந்து அமைதி குலைந்து அப்படி ஆக்கிரோஷப்பட்டு அவர் அப்படி பேசியது வந்து உண்மையில் கண்டிக்கத்தக்கது அப்புறம் நிறைய பேர் அது வந்து ஒரு அரசியல் மேடை ஆதவு பேசுனது தப்பு விஜய் அவர்கள் இப்படி சொல்லிருக்கூடாது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியதில் என்ன தவறு அவர் தன்னை அறிமுகப்படுத்துகிற பொழுதே அவர் எங்கெல்லாம் வேலை செஞ்சிருக்கிறாரு கடந்த தேர்தலில் சொல்லப்போன திமுகவினுடைய வெற்றியில எப்படி ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்காரு என்பது வரைக்கும் மிக துல்லியமா அவரே சுட்டி காமிச்சிருக்கிறார் இன்னைக்கு அவரே என்ன சொல்றாரு தன்னுடைய வாழ்நாள்ல தன்னுடைய தாயினுடைய தற்கொலைக்கு காரணமாக எப்படி இந்த அரசியல் சூழ்நிலை இருந்ததுங்கிறத சுட்டி காட்டுறாரு பின்பு எப்படி அம்பேத்கர் பாதையில் அவர் ஈர்க்கப்பட்டார்னு சொல்லி இன்று அவர் மிக முக்கியமாக பேசுபொருளாக மாறி இருப்பது இனி வரும் காலங்கள்ல தமிழ்நாட்டில் மன்னர் ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார் உண்மையில் இதற்கு பதில் சொல்கிற பொழுது மதிப்பிற்குரிய தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கூட உடத்துல சொல்லியிருக்கிறாங்க நம்ம அந்த பார்த்தேன் நடந்து கொண்டிருப்பது மக்களாட்சி தான் முதல்வர மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க மக்களாட்சிக்கும் மன்னராட்சிக்கும் வித்தியாசம் தெரியலையா என்று பரிசோதனையை தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு பிரதான கட்சிகளும் புரிஞ்சுக்கணும் அப்புறம் ஆதவர்ஜன் அவர்கள் சொன்னதுடைய மிக முக்கியமான இன்னொரு வரி பிறப்பால் ஒருத்தர் உயர்ந்தவர் பிறப்பால் ஒருத்தர் தாழ்ந்தவர் கிடையாது என்பதை அண்ணல் சொன்னார் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னதை சுட்டிக்காமிச்சு அப்ப பிறப்பால் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் உருவாகுவதை எதிர்க்க வேண்டும் என்பதை அவர் சுட்டிக்காமி நேற்று நடந்தது அரசியல் மேடை என்பதை விட அம்பேத்கர் மேடை என்பது மிக மிக முக்கியமான ஒண்ணு நீதிநாயகம் சந்துரு அவர்கள் மேடையில் இருக்கிறார் அம்பேத்கர் அவர்களினுடைய பேரன் ஆனந்தி அவர்கள் மேடையில் இருக்கிறார் நீதிநாயகம் சந்திர ஓய்வு பெற்ற நீதிநாயகம் அவர்கள் போது சொல்றாரு கடந்த ரெண்டு வருஷமா ரத்த பரிசோதனை செஞ்சு வேங்கை வயல்ல யாருக்கு மக்கள் குடிக்கக்கூடிய குடிநீர்ல மலத்தை கலந்தாங்க என்பதை இன்னொரு ரத்த பரிசோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க எப்ப கண்டுபிடிப்பாங்க ஒரு கான்ஸ்டபிள் நினைச்சிருந்தா கூட அந்த முடிக்க முடியும் அதை முடிக்க விடாம இந்த தலைவர்கள் தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க இது அம்பேத்கர் மேடை இல்லையா பிணையில் வெளியில் வந்து இந்த மேடையில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்பதை முன்னிறுத்தக்கூடிய மக்களுக்கான நீர் உரிமை அவர்களுக்கான வாழ்வுரிமை உரிமை அரசியலில் இருக்கக்கூடிய அந்த பவர் ஷேரிங் என்று சொல்லப்படுகிற அதிகார உரிமை அது மறுக்கப்படுவதை தாவேக்காவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் சுட்டிக்காமி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீர் உரிமை எப்படி மறுக்கப்படுகிறது வேங்கை வயல் என்ற பகுதியில் லத்தா ராஜரத்னம் இந்த பேர்லாம் தெரியுமா உங்களுக்கு அவர்களினுடைய குட்டி குழந்தைகள் குடித்த தண்ணீரில் மலம் இருந்ததால் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலை ஆகி போராடினாங்க அவர்களுக்கான நீர் உரிமை மறுக்கப்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு இன்னும் அந்த கேஸ் சால்வ் ஆகல தான் குற்றவாளின்னு யாருமே இன்னும் காட்ட முடியல இருபத்தி ரெண்டு இடங்கள்ல வெட்டி சாய்ச்சாங்க நாங்க நேரில் ஒரு மாணவன் நம்ம என்ன தப்பு பண்ணா ஒடுக்கப்பட்ட சமூகத்துல பிறந்தாலும் படிக்கலான்னு படிச்சான் நீ எப்படி படிச்சு நிறைய மார்க் வாங்க உன்னால எங்களுக்கு திட்டு வருது இவனை அவனையும் சொல்லி போட்டு இருபத்தி ரெண்டு இடங்களில் வெட்டினாங்க வெட்டுப்பட்ட கையோடு அதில் கட்டு கட்டி தேர்வு எழுதி பாஸ் ஆனா அந்த பையனை மேலே எத்தனதால நேற்றைய மேடை எல்லோரும் திரும்பி பார்க்க மேடையா மாறிச்சு வேங்க பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு அவர்கள் கையில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை கொடுத்ததால நேற்றைய மேடை திரும்பி பார்க்கும் மேடையாக மாறிச்சு திருக்கோவிலூர் ஒன்றியத்துள்ளார ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் வித்யா அந்த படிச்சிருக்கிறாங்க ஒரு டீச்சர் ஆனா ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்த பெண் என்பதால கடந்த மூணு வருஷமா அவங்க உட்காருவதற்கான ஒரு சேரோ கட்டடமோ ஒதுக்கப்படாமல் இருக்கு அவங்கள மேல ஏத்தி விஜய் அவர்களின் கைகளால எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை கொடுப்பதால நேற்றைய சம்பவத்தை பத்தி நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க அங்கிருந்து விடும் தூரத்துல இன்னொரு ஒன்றியத்துல இதே மாதிரி ஒரு பஞ்சாயத்து தலைவர் சாந்தின்னு ஒரு அம்மா அவங்களை இன்னும் மூணு வருஷமா அவங்களுக்கு டார்ச்சர் இருக்காங்க அவர்களுக்கான மரியாதையே கிடைக்கல அவங்கள மேலே எல்லோருக்குமான தலைவர் என்ற புத்தகத்தை விஜய் அவர்கள் கொடுத்ததால இவரை திட்டமிட்டு இவர் செய்கிற எல்லா